இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்டில் ஜஸ்பிரித் பும்ராவுக்கு வாய்ப்பளித்துள்ள நிலையில் அவரது ரசிகர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். 5 போட்டிகள் கொண்ட தொடருக்கு முன்னதாக பும்ரா 3 ஆட்டங்களில் மட்டுமே விளையாடுவார் என்றும் ஒவ்வொரு டெஸ்டுக்கும் முன்பு அவரது பங்கேற்பு மதிப்பிடப்படும் என்றும் அணி நிர்வாகம் முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தது. இந்நிலையில் அணியின் கேப்டன் சுப்மன் கில் ஜஸ்பிரித் பும்ரா இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் கலந்து கொள்வார் என உறுதி செய்துள்ளார்.
இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. எட்பாஸ்டன் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 587 ரன்கள் குவித்தது. கேப்டன் சுப்மன் கில் அதிகபட்சமாக 269 ரன்கள் குவித்தார். தொடர்ந்து விளையாடிய இங்கிலாந்து அணி 407 ரன்கள் மட்டுமே எடுத்தது. பின்னர் இரண்டாம் இன்னிங்ஸில் களமிறங்கிய இந்திய அணி 6 விக்கெட் இழப்புக்கு 427 ரன்கள் எடுத்திருந்த போது டிக்ளேர் செய்தது. இதன் மூலம் 608 ரன்கள் என்ற கடினமான இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி நான்காம் நாள் ஆட்ட முடிவில் 3 விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. ஐந்தாம் நாள் ஆட்டம் மழையால் தாமதமாக தொடங்கிய நிலையில் இந்திய பவுலர்களின் அபாரமான பந்துவீச்சால் இங்கிலாந்து அணி 271 ரன்களில் சுருண்டது. முதல் இன்னிங்ஸில் சிராஜும் இரண்டாம் இன்னிங்ஸில் ஆகாஷ் தீப்பும் 6 விக்கெட்டுகள் வீழ்த்தி வெற்றிக்கு வித்திட்டனர். இதன் மூலம் 336 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 5 போட்டிகள் கொண்ட தொடரை 1-1 என்ற கணக்கில் சமன் செய்தது. எக்பாஸ்டனில் இந்திய அணி பெறும் முதல் வெற்றி இது என்பது குறிப்பிடத்தக்கது.